Hi everyone. So Tamil Nadu engineering admission 2024க்கு கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடியறக்காச்சு, நாளையோட முடியுது. யாருக்கெல்லாம் இன் ப்ரோக்ரஸ் இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் இருக்கோ, தயவு செய்து டிஎஃப்சிக்கு போய் அதை சரி பண்ணுங்க. இன் ப்ரோக்ரஸ் இருக்கவங்க வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் போங்க டிஎஃப்சியில் போய் என்னாச்சுன்னு கேளுங்க. அண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்தவங்க எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இந்த வீடியோ என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நான் பல பிரச்சனைகள் பத்தி பேசுறேன், இல்லைன்னு சொல்லல. பல வீடியோக்கள் நான் வந்து ஒரு வீடியோ தயார் பண்றேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸுக்கு எப்படியெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில தான் வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜா குவியுது. அண்டு ஃபோன் பண்ணி கேட்குறவங்களும் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி 3 ரவுண்ட் இல்லையாமே இந்த வருஷம், ஒரு ரவுண்டாமா? சரி, இங்க பாருங்க, கடந்த வருஷம் மட்டும்தான் 3 ரவுண்டா இருந்தது. அதுக்கு முன்னாடி வருஷம் வரைக்கும் 4 ரவுண்டா இருந்தது. இப்போ இந்த 3 ரவுண்டுங்கிற கான்செப்டே கவர்மெண்ட்டு எப்படியோ பிரிச்சுட்டாங்க. போன வருஷம் சீக்கிரமா காலேஜ் வைக்கணும்னு சொல்லி, இந்த தடவை ஒரு ரவுண்டுன்னு சொல்லி யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறன்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் சொல்றாங்க. யூடியூப் சேனல்ஸ்ல தான், நான் யாருன்னு சொல்ல விரும்பல. ஆக்சுவலா அவங்க கரெக்டா சொன்னாங்களா தப்பா சொன்னாங்களா இப்போ வாதம் கிடையாது. ஆக்சுவலா ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா ரவுண்டு 1 அப்படிங்கிறது வந்து இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை அதிகாரப்பூர்வமா. ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 3யா இல்லை 4 ரவுண்டா இல்லை ஒரு ரவுண்டான்னு கன்ஃபர்மேஷன் ஆகலை, அதிகாரப்பூர்வமா எதுவுமே சொல்லலை. இந்த ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரவுண்ட் ஷெடியூல் வரும். இன்கேஸ் நம்ம 2 பாசிபிலிட்டி பத்தியும் பேசுவோம், நல்லா கேட்டுக்கோங்க. ரவுண்டு 1 ரவுண்டு 2 ரவுண்டு 3 இருந்தா மட்டும்தான், 3 ரவுண்டு இருந்தா மட்டும்தான் நீங்க அப்வேர்டு அக்செப்ட் அண்ட் அப்வேர்டுன்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? டிக்ளைன் அண்ட் அப்வேர்டு இருக்கும். மூணாவது ஆப்ஷன் என்னது? Decline upward. நாலாவது option decline and move to next round, decline and move to next round. இந்த move to next round option எப்படி கொடுப்பாங்க? நான் ஒரு ரவுண்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ரவுண்டுல நம்ம வந்து எப்படி நம்ம மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுப்போம் இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அண்ட் not அலர்டட்னு வந்தாலே அந்த ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன, ஒரு நாட் அலர்டட்னு வந்தோன்னா காலேஜ் எதுவுமே அலர்ட் ஆகலைன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன வரும்? அப்வேர்டில் நான் எடுத்துக்கிறேன், அப்வேர்டில் இருந்தால் நான் எடுத்துக்கிறேன். இப்போ upward opted I will confirm, சரிங்க, அப்படிதான் இருக்கும். அதை கன்ஃபார்ம் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். கிடைக்கலன்னா நான் அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த அடுத்த ரவுண்டு போகிற ப்ராசஸே இந்த டிஎன்இஏ டோட்லேருந்து, டோட் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே நடக்குது. டோட்னா டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், இது வந்து நடக்குது. இந்த அடுத்த ரவுண்டு ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர்னு சொல்லிட்டு வெப்சைட் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த 6 ஆப்ஷன் இருக்கு சாய்ஸ் ஃபில்லிங்ல, 6 ஆப்ஷன் இருக்கு. ஒன்று அக்செப்ட் அண்ட் ஜாயின், ஒன்று அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு, ஒன்று டிக்ளைன் அப்வேர்டு, ஒன்று decline move to next round, and குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங்கு, அதுக்கப்புறம் decline, move to next round. இந்த மாதிரி 6 ஆப்ஷன் இருக்குது. அப்போ அந்த 6 ஆப்ஷன் எதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்? நம்ம ஒரு ரவுண்டா இருந்ததுன்னா எல்லாமே மாற்ற வேண்டியது தானே. 2024ன்னு போட்டு தான் கொடுத்து வச்சிருக்காங்க இன்ஃபர்மேஷன் ப்ரோச்சர்ல. ஸோ ஒரு ரவுண்டுக்கான பாசிபிலிட்டி கம்மி தான் இந்த ஒரு கேஸ் இருக்கனால. நான் சொல்றது புரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு ரவுண்டா இருந்ததா என்ன ஆகும்னு நான் சொல்லட்டுங்களா? கேசஸ் கம்மி தான் நான் சொல்றேன், நான் என் தரப்புல சொல்றேன். ரவுண்ட் ஒன்னா இருக்காது, ஒரு ரவுண்டா இருக்காது. Round 1, round 2, round 3 இருக்கும். ஏன் 2 ரவுண்டா கூட இருக்கலாம், ஏன் 3 ரவுண்டு கண்டிப்பா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? 3 ரவுண்டு கண்டிப்பா இருக்கும். இப்போ ஒரு ரவுண்டா இருக்காதுக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த ஒரு ரவுண்ட் இருக்கிறவங்க ஒரு பெரிய பிரச்சனை பாருங்களேன். 77.5ல இருந்து 200 வரைக்கும் கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட 1,90,000 பேர் இருப்பான் இதுக்குள்ள. எல்லாருமே ஒரு ஜென்ரல் ரேங்கின் அடிப்படையில, கம்யூனிட்டி ரேங்கின் அடிப்படையில அப்படியே போயிட்டே இருக்கும். ரேங்க் வச்சுதான் கம்ப்யூட்டர் செலக்ட் பண்ணும். இதெல்லாம் நியாயமான விஷயம்தான். எந்த ரேங்க் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ரேங்க்குக்கு தான், ரேங்க் ஏற்ற மாதிரி தான் நம்ம போறோம். இப்போ இந்த 77.5னே வச்சுக்கலாம். இல்ல சரி, ஒரு தோராயமா 120 கட் ஆஃப் வச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில சீட் காட்டுமா காட்டாதா? காட்டும். ஏன்னா எல்லாருமே ஒரே ரவுண்ட்ல தானே இருக்கும். அங்க வேகன்சி காட்டும், பிஹெச்டில காட்டுமா காட்டும், எஸ்எஸ்என்ல காட்டுமா காட்டும். பையனோட ஆர்வம் என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் டாப் காலேஜ் எல்லாம் போடுவோம் இல்ல, அப்படித்தானே போடணும். ஃபர்ஸ்ட் டாப் காலேஜ் எல்லாம் போட்டு தானே ஆகணும். அதுக்கப்புறம் அதுக்கு மிடில் காலேஜ் எல்லாம் போடுவோம், டயர் 2 எல்லாம். அதுக்கப்புறம் டயர் 3 போடலாம். சில பேர் என்ன பண்ணுவான், டயர் 1 மட்டும் போட்டுட்டு எனக்கு 120 தான் கட் ஆஃப், ஆனா நான் டயர் 1 மட்டும் தான் போடுவேன்னு சொல்லி போட்டு போயிடுவான். அவனுக்கு சீட் கிடைக்காது. Not return வந்துடும். ரவுண்டு அடுத்த ரவுண்ட் இல்லை, அடுத்த round supplementary counselling. Supplementary counselling போனால் என்ன கிடைக்குன்னு எனக்கு புரியல. இதனால பல பிரச்சனை வரப்போகுது ஒரு ரவுண்டு வச்சாங்கன்னா. இது வந்து யார் இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை, இப்போ நம்ம வந்து டோட்ல இருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்தால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஒரு ரவுண்டு தான் இருக்குன்னு சொன்னா அது டிஸ்அட்வான்டேஜ் தான். ஏன்னா நீங்க கரெக்டா கணிச்சு போடணும். 120 கட் ஆஃபா இருந்தாலும் சரி, 140 கட் ஆஃபா இருந்தாலும் சரி, 160 கட் ஆஃபா இருந்தாலும் சரி, இல்லை 77.5 இருந்தாலும் சரி, கரெக்டா அந்த கட் ஆஃபுக்கு தகுந்த மாதிரி இருக்க காலேஜ் தான் போடணும். ப்ரீவியஸ் இயர் பாக்குறீங்க, TNEA வெப்சைட்ல பாக்குறீங்க, ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் என்னாச்சு, ப்ரீவியஸ் இயர் ரேங்க் என்னாச்சு எல்லாம் பாக்குறீங்க. அதை அனலைஸ் பண்ணி என்ன நமக்கு கிடைக்குமோ அதுதான் போடணும். புரிஞ்சுதா? அப்பதான் ஒரு ரவுண்டு வச்சோம்னா நமக்கு வந்து கரெக்டா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது not return வராம கரெக்டா கம்ப்யூட்டர் நம்ம சீட் எடுத்து கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு பாசிபிலிட்டி 99% இது கிடையாதுங்க. அப்புறம் ஏன்டா இதை பத்தி பேசுறேன்னு நான் தான் சொன்னேன் இல்லைங்க, யாரோ சொன்னது எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு பேசினாங்க. நிறைய பேர் காலையில் எந்திரிச்சிருந்து இந்த கன்ஃபியூஷன், அதனால இதை பத்தி பேசிலான்னு வந்தேன். ஸோ 3 ரவுண்டு அப்படிங்கிறது நீங்க வச்சுக்கலாம். 4 ரவுண்டு வாய்ப்பு இல்லை, இந்த 3 ரவுண்டு தான், 3 ரவுண்டுன்னு வச்சுக்கலாம், பார்க்கலாம். இப்போ நானா இல்லை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு தான் இருக்குன்னு சொன்னதான் உண்மையா, இல்லை வந்து நான் பேசுறத உண்மையா அப்படிங்கிறத பேச்சு கிடையாது. பாசிபிலிட்டிஸ் எது இருக்கோ அது வந்து கவர்மெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இது பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சான்சஸ் கம்மி. ஏன்னா இந்த ஆப்ஷனுக்கான அர்த்தமே போயிடும். ஒன்று, இங்க ரேங்கிங் அடிப்படையில தான் எடுக்கிறாங்க, அதனால நீங்க ஒரு ரவுண்டு கொண்டு வரலாம், பாசிபிலிட்டி இருக்கு, கொண்டு வரலாம். ஆனா மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கும். எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு தெரிஞ்சா கூட அவங்க கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. நான் இப்ப சொன்ன மாதிரி 150 கட் ஆஃப் வச்சிருக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ் போடுவான், தப்பு இல்லை. ஆனா அவன் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலம்மாளோ ஒரு கதிர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கோ இல்லை ஒரு ஜேசிடி காலேஜ் ஆஃப் இந்த மாதிரி வந்து அந்த கட் ஆஃப் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி போடுவானான்னு என்னங்கிறது தெரியல, கேள்விக்குறிதான். எல்லாருமே போய் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ 1,90,000 பேர் சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ண மாட்டான். சாய்ஸ் ஃபில்லிங் 1,50,000 பேர் பண்றான்னு வச்சுக்கலாம். இதுல 1,50,000 பேர்த்துல 50,000 பேருக்கு not allotted வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணும்? உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பார்த்துக்கோன்னு சொல்லுமா? எனக்கு அது புரியல. ஏன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த மாதிரிதான் இருக்கு சூழ்நிலை. ஸோ ஒரு ரவுண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான், 3 ரவுண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு தான் அதிகம். எதா இருந்தாலும் அதிகாரப்பூர்வமா நமக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், சரிங்களா? எனக்கு தோணுது கண்டிப்பா வந்து round 1, round 2, round 3 தான். பேனிக் ஆக வேண்டாம். நீங்க ஒரு ரவுண்டு வச்சாலும் சரி, 3 ரவுண்டு வச்சாலும் சரி, எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு நம்ம சேனல்ல வரும். எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி எப்படி நல்ல காலேஜ் படிக்கணும் நம்ம சேனல்ல வரும். பயப்படாதீங்க, ஓகேவா? யாரும் இந்த டவுட் கேட்க மாட்டீங்களே நீ. அதனால அடுத்த வீடியோவை சந்திப்போம். ஏன்னா இது ஒரு கண்டென்ட்டை எடுத்து பேசணுமானே நினைச்சேன், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. அதனால தான் இந்த விஷயம் கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு, அதனால சொன்னேன். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி உங்க கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி இருக்க காலேஜஸ் ஃபர்ஸ்ட் வைங்க, அதுக்கப்புறம் மேலே டாப் காலேஜஸ் வைங்க, அப்புறம் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் கிடைக்காத மாதிரி இருக்க காலேஜ் வைங்க, கீழே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிற கல்லூரியை வைங்க, உங்க கட் ஆஃப் தகுந்த மாதிரி. அந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாதான் நமக்கு not allotted எப்படி பண்ணாலும் வராது, புரிஞ்சுக்கோங்க. Thank you.